ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube channel வரவேற்கிறேன். இதை நம்ம சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இது வந்து இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம புதுசாக போடுற வீடியோஸ்லாம் இங்கே பார்த்துங்க, தெரிஞ்சுங்க. அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் சேனல் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம் இருக்குது. அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை நீங்கள் வந்து Facebook dot Yusuf dot G P M அப்படின்னு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வரும். இது நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே இங்கே ஃபேஸ்புக்லேயும் போடுவோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் கூட சொல்ல முடியாது, வேனிட்டி ரிமூவர். இந்த வேனிட்டி ரிமூவர் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய கம்ப்யூட்டரில் தேவையில்லாத ஃபோல்டர், எம்டி ஃபோல்டர், சிலப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிட்டு அதில் ஏதாவது ஃபோல்டர்ஸ் கீழே போட்டு வச்சுருப்போம், அதை எடுத்துருப்போம். அப்போ தேவையில்லாத எம்டி ஃபோல்டர்லாம் நமக்கே தெரியாமல் கூட ஞாபகம் இல்லாமல் கிடக்கும். அந்த மாதிரி எம்டி ஃபோல்டர்லாம் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ள அப்ளிகேஷன் தான் இது. இது வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலும் தேவையில்லை, டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டாக உங்களுடைய ஸ்க்ரீனில் வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த அப்ளிகேஷன் லிங்க் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோ கீழே லிங்க் கொடுப்போம், அதை நீங்கள் டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓகே, நான் இப்போ டபுள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணுறேன், அதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அது வேனிட்டி ரிமூவர்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த ஃபோல்டருக்கு பார்த்தியா நீங்கள் டச் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுடைய எந்த இது சியா டியா, நீங்கள் உங்களுடைய ஹார்ட் டிஸ்க் என்ன பர்சனை பிரிச்சிருக்கீங்களோ அதில் எந்த இது வேணாலும் நீங்கள் இது பண்ணி ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சரி, நம்ம சியில் பார்ப்போம். சியை கொடுத்து ஓகே கொடுக்குறேன்னா ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஆரோ பட்டன் இருக்குங்களா, இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து மெசேஜ் வருது, all empty file empty folder will be deleted from சொல்லிட்டு வருது. சரின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தா இப்போ உங்களுக்கு அது ஸ்கேன் பண்ணி எதுவும் எம்டி ஃபோல்டர் இருந்துச்சுன்னா அதே ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடும். இப்போ ஸ்கேன் பண்ணி முடிஞ்சுச்சு. ஸ்கேன் பண்ணி பாருங்க, நம்ம சி டிரைவர் மட்டும் ஸ்கேன் பண்ணோம். அதுலேயே வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது ஃபோல்டரில் ஆயிரத்தி எண்பத்தஞ்சு ஃபோல்டர் வந்து எம்டி ஃபோல்டர் இருந்துச்சு, அதை ரிமூவ் பண்ணிச்சு. நம்ம ஓகே கொடுத்துட்டோம்னா முடிஞ்சுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு வேற எதுவும் இன்னொரு இது இது பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் இப்போ டி கொடுக்குறோம், டியில் உள்ள ஃபோல்டர் இருக்குது. சரி, ஓகே பண்ணுறோம். ஓகே பண்ணிட்டு நீங்கள் திரும்ப அந்த ஆரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இது ஸ்கேன் பண்ணி அது ஆட்டோமேட்டிக்காக எம்டி ஃபோல்டர் இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிடும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பக்கத்தையும் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.